எல்லாத்துக்குமே வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி தான் நீங்கள் நம்ம சேனல் முதல் முறையாக விசிட் பண்ணுறீங்களா இருந்தால் மறக்காம கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வருங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து நம்மளோட வீட்டை வந்து எப்படி இயற்கையான முறையில் நறுமணமாக வச்சுக்கிறதுன்னு பார்த்துட்டு வர்றேங்க. அந்த வரிசையில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, புனுகுன்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க. புனுகு பற்றி நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா புனுகுனா என்னன்னே தெரியாதுங்க. புனுகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வகையான பூனைங்க. நம்ம வீட்லையெல்லாம் வளர்ப்போம் பார்த்தீங்களா பூனை, அதே மாதிரி காட்டுகளில், அதாவது கர்நாடகா அந்த மாதிரி அடர்ந்த காடுகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே வந்து இந்த மாதிரி புனுகு பூனைன்னு சொல்லிட்டு சேம் நம்ம வீட்டில் வளர்த்துற பூனை மாதிரியே காடுகளில் இருக்குங்க புனுகு பூனை. புனுகு பூனையோட ஒரு இனப்பெருக்க உறுப்புலேருந்து ஒரு திரவம் வருங்க. அந்த திரவத்தோட நம்மளுக்கு மற்ற பொருட்களை கலந்து இந்த மாதிரி புனுகுன்னு கடைகளில் விற்கிறாங்க. ரொம்பவே நறுமணம் நல்லா இருக்குங்க. நம்ம போன பதிவில் அரகஜாவை பற்றி பார்த்தோங்க. அரகஜா எதுக்காக நம்ம பயன்படுத்துகிறோங்களோ அதுக்கும் இதுவே பயன்படுத்திக்கலாங்க, புனுகும் பயன்படுத்திக்கலாங்க. பெரிய பெரிய கோவில்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு பார்த்தீங்கன்னா புனுகு வச்சு ஒரு அபிஷேகமே செய்வாங்க. நம்ம புதுசாக ஒரு இடத்துக்கு இன்டர்வியூ அந்த மாதிரியெல்லாம் போகிற டைமில் நம்ம புனுகை நம்ம பாக்கெட்டில் கூட வச்சுக்கலாங்க. கட்டாயமாக நல்லதே நடக்குங்க. நம்ம எக்ஸாம், அதாவது தேர்வெல்லாம் எழுதுறதுக்கு போவோம் பார்த்தீங்களா, அந்த டைமில் கூட நம்ம புனுகை லைட்டாக எடுத்து நம்ம நெத்தியில் வச்சுட்டு வரலாங்க. வாசனை பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது நாட்டு மருந்து கடைகள் எல்லா கடைகள்லையுமே கிடைக்குங்க. ரேட்டு கம்மி தாங்க, ஒரு 50 ரூபாய்க்குள்ளே நம்ம வாங்கிக்கலாங்க. பெரிய அளவில் ரேட்டும் கிடையாதுங்க. நம்ம வீட்டில் குட்டி குழந்தைங்கள்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, குழந்தைகளை நம்ம ஹாஸ்பிட்டலெல்லாம் எடுத்துகிட்டு போவோம், சில விசேஷங்களுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. அந்த டைமில் நம்ம லைட்டாக குழந்தையோட நெத்தியில் வந்து புனுகு வச்சு எடுத்துகிட்டு போகலாங்க. ஒரு சில குழந்தைங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா பால் வாடை அந்த மாதிரியெல்லாம் அடிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஸ்மெல்லெல்லாம் வராதுக்கு நம்ம பயன்படுத்தலாங்க. இந்த புனுகு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இயற்கையாக கிடைக்கக்கூடியதுதாங்க. ஆனால் இந்த புனுகு பூனை வந்து இந்த காலப்போக்கில் வந்து அதிகமாக இல்லைன்னு சொல்கிறாங்க. இந்த பாக்கெட் வந்து நம்ம லோக்கல் பூஜா ஷாப்பில் தான் நான் வாங்கிட்டு வந்தேங்க. இது உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஆல்ரெடி நான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேங்க. நம்மளுக்கு பெரிய அளவுல எல்லாம் கிடைக்காதுங்க, குட்டியாக தாங்க கிடைக்கும். பாருங்க, இந்த மாதிரி பாக்ஸில் அவங்களே கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு உள்ளே வந்து ஒரு குட்டி டப்பா மாதிரி இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணியாச்சுங்க. இதுதாங்க புனுகு, இந்த மாதிரி தாங்க இருக்குது. ஒரு சிலர் புதுசாக கேள்விப்படுவீங்க. அதாவது ஜவ்வாதெல்லாம் எவ்வளோ ஸ்மெல்லுக்காக, ஜவ்வாது பார்த்தீங்கன்னா எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஜவ்வாது மாதிரி ஒரு வாசனையான பொருள் தாங்க இது. பயங்கரமான ஸ்மெல்லுங்க. நம்மளோட துணியெல்லாம் அடுக்கி வச்சிருப்போம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல கூட வைக்கலாங்க. நகை பெட்டகம் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வைக்கலாங்க. நம்மளோட புத்தகங்களெல்லாம் வச்சிருப்போம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல கூட நீங்கள் வைக்கலாங்க. இந்த புனுகு வந்து நீங்கள் லைட்டாக எடுத்தீங்கன்னாவே போதுங்க, பயங்கர ஸ்மெல்லாக இருக்குங்க. கட்டாயமாக நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாக எல்லா மளிகை கடையில் கூட கிடைக்குங்க இது. இப்போ அதாவது பெரிய பெரிய ஸ்டோரெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே கேட்டு பாருங்க.
இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா புனுகு வந்து என்னன்னா என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோங்க. இந்த புனுகு வந்து எதிலிருந்து கிடைக்குதுன்னு பார்த்தோங்க, எங்கே கிடைக்குதுன்னு பார்த்தோங்க. இதோட பயன்கள் வந்து கொஞ்சமாக நம்ம பார்த்தோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் வேணால் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாங்க. அப்படியே இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாங்க.